இயற்கை மருத்துவத்தில் மறைந்திருக்கும் அற்புதம். மூச்சுப்பிடிப்பு மற்றும் வாயுவுக்கு இப்படியும் மருத்துவம் இருக்கா? விஞ்ஞானமே வியந்திரும் போங்க. நமது முன்னோர்கள் மருத்துவமனை செல்லாமல் வீட்டு வைத்திய முறைகளை பின்பற்றி உடல்நல பிரச்சனைகளை சரி செய்தனர். அந்த பாரம்பரிய நுட்பங்களில் ஒன்றாக மூச்சுப்பிடிப்பு, வாயு போன்ற பிரச்சனைகளை சூரிய வெளிச்சத்தில் நின்று அரிவாள் அல்லது கருகருவாளை முதுகு தண்டுவடத்தில் சிறிது நேரம் வைத்தால் குணமாகும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது சித்த மருத்துவ நுட்பங்களோடு இணைந்த ஒரு பழமையான நடைமுறையாக இருக்கலாம். இயற்கை சக்தியின் துணையுடன் எளிய முறையில் உடல்நலம் பாதுகாக்கும் இந்த முறையை பலரும் ஆதரிக்கின்றனர். இந்த தகவலை கலைச்செல்வன் சுப்பிரமணியன் தனது இன்ஸ்டாகிராம் பதிவில் பகிர்ந்து அனைவருக்கும் பயனுள்ளதாக விளக்கியிருக்கிறார். இந்த மாதிரியான பாரம்பரிய வைத்திய முறைகள் நம் முன்னோர்களின் அறிவு எவ்வளவு ஆழமானது என்பதை காட்டுகிறது. மருத்துவமனை செல்வதற்கு முன்பு சில எளிய மற்றும் பாரம்பரிய முறைகளை முயற்சித்து பார்க்கலாம். இயற்கையின் சக்தி மற்றும் நம் பழங்கால மருத்துவ அறிவு ஒருங்கிணைந்தால் பல உடல்நல கோளாறுகளுக்கு எளிய தீர்வுகளை பெற முடியும்.